வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவருக்கும் ஒவ்வொரு நாளும் நல்ல நாளாக மலர்ந்து மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. எனக்கு திரு பஞ்சாபகேசன் அப்படிங்கிறவர் காரசாரமா ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாரு. நான் இதை எதிர்பார்க்கல. என்ன சொல்றாருன்னா, நாங்க நிறைய பேர் இப்ப pillayarpatti பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம், பல புதிய விஷயங்கள் சொல்றீங்க, இந்த காலம் என்னும் காட்டாரெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது, ஆனா நீங்க எதுக்கு இந்த விக்ரமன் வேதாளம் கதையெல்லாம் சொல்லணும் அப்படின்னு எனக்கு புரியல. அது நான் சொல்ல மாட்டேன், சிறுபிள்ளைத்தனம் என்று சொல்ல மாட்டேன், ஆனால் அது வேண்டாமே. நீங்க எவ்வளவோ நல்ல உயர்ந்த விஷயங்களை சொல்லும் பொழுது இந்த கதையெல்லாம் சொல்றதுக்கு யார் யாரோ இருக்கிறாங்க. அஹ் அதனால நான் தயவு செய்து தப்பா எண்ணிக்கொள்ள வேண்டாம். அஹ் நீங்கள் இந்த கதையெல்லாம் சொல்ல வேண்டாம். உயர்ந்த விஷயங்களை பற்றி, பல விஷயங்களை பற்றி நீங்க பேசினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அன்புடன் பணிவுடன் திரு பஞ்சாபகேசன். அந்த இமெயில் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவர் சொன்னது கரெக்டு தான். ஆனா அதுக்கு ஒரு விளக்கமா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். என்கிட்ட ஒரு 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 இளைஞன் சதீஷ்ங்கிறவன் வந்து என்ன சொன்னான்னா, ஆஹ் அம்மா நீங்க வந்து எப்ப பாரு ஆன்மீக விஷயமே சொல்றீங்களே, எங்களுக்கெல்லாம் பிடிக்கிறாப்புல இந்த விக்ரம் வேதாள் கதையெல்லாம் சொல்லுங்களேன்னு சொன்னதுனால நான் சொன்னேன். அதுலயும் நிறைய கதைகள் சொன்னேன். அது பிடிச்சவங்களுக்கு பிடிச்சிருக்கு, பிடிக்காதவங்களுக்காக நான் நான் என்ன செய்ய முடியும் இல்லையா? அவர் ஒரு வரி போட்டிருக்கிறார், என்னுடைய மகன் கேட்கிறான், ஏன் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை எல்லாம் பேர் வச்சிருக்கிறாங்கன்னு ஒரு கேள்வி கேட்டான். இதுக்கு நீங்க பதில் சொன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது அவர் அடுத்த வரி. இதுக்காகவே, அதாவது என்னமோ பிராயச்சித்தம் மாதிரி, ஐயோ நான் என்னமோ வேதாளம் கதையெல்லாம் நான் சொல்லியிருக்க வேண்டாமோ அப்படின்னு என்னை ஃபீல் பண்ண வச்சு இதை போய் தேடி ஈடி எடுத்து எங்கெல்லாமோ தேடி எடுத்ததுல கிடைச்சதை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நம்மளுடைய வாழ்க்கை ஒரு வாரம், ஒரு மாதம், அந்த மாதங்கள் வருடம், இப்படி போய்கிட்டே இருக்கு இல்லையா? இதுல ஏன் இந்த ஏழு நாட்கள் வச்சாங்க? இதுதான் கேள்வி. இதை முத முதல்ல யார் கண்டுபிடிச்சா? இதெல்லாம் தான் சின்ன சின்ன ஆராய்ச்சிகள். என்ன ஆச்சுன்னா, நம்ம நாட்டு, அதாவது இந்திய நாட்டின், பாரத நாட்டின் ரொம்ப தொன்மை வாய்ந்தது இந்த வான இயல். ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்டா, இந்த ஏழு கிரகங்கள் எது? ஆஹ் சூரியன், சந்திரன், இந்த ஏழு நாட்களுக்கு நம்ம பேர் வச்சிருக்கோம் இல்லையா? இந்த ஏழு மட்டும்தான் கண்களால் பார்க்கக்கூடிய கிரகங்கள். இந்த ராகு கேது பார்க்க முடியாது. நவகிரகங்கள்ல ராகு கேது கண்ணுல பார்க்க முடியாது. இப்ப இந்த ஏழு கிரகங்களின் சஞ்சாரம் அப்படின்னாக்க அவ அதுகள் போற வேகத்தை கணக்கிட்டாங்க. முதல்ல சனிக்கு ஒரு பேரு மந்தச்சாரன்னே பேரு, அவன் ரொம்ப மெதுவா மூவ் ஆவான் அப்படின்னுட்டு. குரு எல்லாம் ஒரு வருஷத்துக்கு ஒரு தரம் இடம் மாறி இருப்பாரு இல்ல, அது நமக்கே தெரியும். குரு பெயர்ச்சி உடனே வந்துருச்சும்போம். அவங்க என்ன பண்ணாங்க, இந்த கிரகங்களை எப்படி வரிசைப்படுத்தினாங்கன்னா, யாரு ரொம்ப வேகமா போறாங்களோ அது சூரியன், அப்படி வச்சு இப்படி வச்சு இப்படி ஒன்னொன்னா அடுக்கி வச்சுட்டு இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒன்னொன்னுக்கும் ஒரு ஒரு மணி நேரம் கொடுத்து பார்ப்போமா அப்படின்ன பொழுது இந்த இடத்துல இன்னொன்னு சொல்லணும். இன்னைக்கு வெளிநாட்டுக்காரன் என்ன சொல்றான், ஆர் அப்படிங்கிறான், ஹெச்ஓயூஆர், ஹவர் இல்ல அது ஆர்னு சொல்றான் இல்லையா. இந்த ஆர் அப்படிங்கிறது கிரேக்க நாட்டுல ஹோரான்னு சொன்னாங்க, அதனாலதான் நம்ம வந்து அது அதுலேருந்து தான் ஆர் வந்திருக்கு அப்படின்னு ஒரு விளக்கம் சொல்றாங்க. உண்மையில அது இல்லை. நம்ம நாட்டுல ஆதி காலத்துல சம்ஸ்கிருதத்துல அகோராத்திர அப்படின்னாக்கா அதுலேருந்து வந்ததுதான் ஹோரா. வெளிநாட்டிலிருந்து பல விஞ்ஞானிகள் எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலெல்லாம் வந்து இங்க இருக்கிற வான இயலை கற்றுக்கொண்டதோட இல்லாமல் அந்த புத்தகங்களெல்லாமும் எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அகோராத்திர அப்படின்னாக்கா இப்படி சொன்னா உங்களுக்கு புரியும். ஒருவன் தபஸ் செய்தான், எப்படி? அகோராத்திரம், அதாவது அல்லும் பகலும் வேற சிந்தனையே இல்லாதபடிக்கு அவன் வந்து தபஸ் பண்ணினான்னு அகோராத்திரங்கிற வார்த்தை நமக்கு தெரியும். அதுலேந்து வந்ததுதான் இந்த ஹோரா, ஹோராலேந்து வந்ததுதான் இந்த ஆஸ் அப்படின்னு சொல்றான் இல்லையா, அவர்ஸ், இத்தனை மணி நேரம். இப்போ இந்த ஏழு கிரகங்களையும் வரிசைப்படுத்தி அதுகளோட வேகத்தை பொறுத்து, அந்த அந்த ஸ்பீடை பொறுத்து ஒன்னொன்னா வச்சுட்டு, இப்ப சனிக்கு ஒரு மணி நேரம், அப்புறம் வந்து ஞாயிறு, ஆஹ் மூன் அப்படின்னு ஒன்னொன்னுக்கும் ஒரு ஒரு மணி நேரம் கொடுத்து அதை திருப்பி நீங்க பாக்கியா அடுத்த நாளைக்கு எடுத்துட்டு போய் இப்படி கணக்கு பண்ணி பாத்தீங்கன்னாக்க இந்த ஆர்டர் தான் சரி அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிச்சாங்க. சரி, கண்டுபிடிச்சதோட இல்லாம ஒரு ஒரு கிரகத்திற்கும் ஒரு ஒரு தெய்வத்தையும் வைத்தார்கள். இப்ப செவ்வாய் அப்படின்ன உடனே மார்ஸ் அப்படிங்கிறோம், ஆஹ் செவப்பா இருக்கும், அதுக்கு வந்து முருகன், இப்படியெல்லாம் சொல்றோம்ல. இத முத முதல்ல கண்டுபிடிச்சது நம்ம நாட்டுலதான். சரி, அப்ப வந்து நம்ம மங்கள்வார் அப்படின்னாக்கா செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்ங்கிறது தமிழ்ல சொல்றோம், அத வந்து சம்ஸ்கிருதத்துல மங்கள், மங்கள்வார்னாக்கா டியூஸ்டே. சரி, அப்ப அவன் ஏன் மண்டேன்னு வச்சான்? மூணு டே தான் மண்டே வந்தது, அப்புறம் ஏன் டியூஸ்டேன்னு ஆச்சு அப்படின்னு கேட்டாக்க, இங்கிருந்து எடுத்துக்கொண்டு போன இந்த கருத்துக்கள் பாபிலோனியர்கள், ரோமானியர்கள், கிரேக்கர்கள்னுட்டு அவங்களும் எல்லாரும் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் என்ன பண்ணாங்க, அவங்களுடைய தெய்வத்தின் பேரால் வழங்க ஆரம்பிச்சார்கள். நான் அது ஒரு சின்ன ஆராய்ச்சி பண்ண போது டுமிங்கோ அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. அது என்ன சண்டேயா டியூஸ்டேயா நான் பார்க்கல, மற்றபடி டுமிங்கோங்கிறது அவங்களோட ஊர்ல ஒரு பேர். இப்ப எதுக்கு நான் சொல்ல வரேன்னாக்கா, நம்மளுடைய வானவியலை அடிச்சுக்கிறதுக்கு யாருமே கிடையாது, எல்லாம் இங்கேருந்து கொடுத்தது. நீங்க அதெல்லாம் அவங்க கொடுத்துருப்பாங்களா நம்ம தேடி பார்த்தோம்னாக்கா இல்லை, பூஜ்ஜியம். அந்த பூஜ்ஜியமும் நாம தான் கொடுத்தது, பாரத நாடு கொடுத்தது தானே பூஜ்ஜியம், வேற யாருக்குமே தெரியலையே. அதே போல இந்த கிரகங்களின் பெயரால் நாட்களை அமைத்தது அவைகளுடைய வெலாசிட்டியை பொறுத்தது, அந்த அந்த வேகத்தை பொறுத்தது. அப்புறமா ஒரு நாளைக்கு நம்ம நாட்டை நம்ம நாட்டு கணக்குப்படி முப்பது முகூர்த்தங்கள், இருபத்தி நாலு மணி நேரம் அப்படிங்கிறீங்களே, இருபத்தி நாலு மணி நேரம். ஆனால் இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் முப்பது முகூர்த்தங்கள், அதில் சில நல்லது சிலது கெடுதல். இப்ப நம்ம என்ன சொல்லுவாங்க, ஆமா இதுக்கு போய் முகூர்த்தம் பார்த்துக்கிட்டு இருக்காத அப்படிம்பாங்க ஒரு காரியம் செய்யும் போது. ஆனால் நல்லது செய்யணும்னாக்கா ஒரு முகூர்த்தம் பார்க்கணும், கெட்டதுனாக்கா வேற பார்க்கணும். இப்ப பிரம்மா ருத்ரா அப்படியெல்லாம் பேர் இருக்கு. நான் அதை கடைசியில உங்களுக்கு படிச்சு காட்டுறேன். உண்மையில பார்க்க போனா நம்ம நாட்டுல இருக்கிற அந்த வானவியல் எவ்வளவு பழமையானது அதெல்லாம் பத்தி தான் நீங்க சொல்லணும். அந்த அவர் சொன்னது கரெக்ட். இந்த கேள்வி கேட்ட பொழுது எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, குழந்தைங்க கேக்குறாங்கல்ல, ஏன் இன்னைக்கு திங்கள் கிழமை, திங்கள்னா என்ன? சந்திரன். ஆஹ் புதன் அது ஒரு கிரகத்தின் பெயர், வியாழன் அது ஒரு கிரகத்தின் பெயர், வெள்ளி சுக்கிரன், சனி அது ஒரு கிரகத்தின் பெயர் அப்படின்னு இந்த கிரகத்தின் பெயரால் நம்ம நாட்டில் ஆரம்பிக்கப்பட்டதுதான். இப்படியே உலகம் பூரா அது சுத்தி அவர்களும் எல்லாத்தையும் ரொம்ப பாராட்டி தான் நம்ம நாட்டில இருந்து எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. ஆரியபட்டாவும் அதே சொல்றார். சரி, இவங்க சொல்றது இருக்கட்டும், ஆரியபட்டாவுடைய கணிப்பு எல்லாம் சரியா இருக்கும் பொழுது அவரும் அதான் சொல்றார். தொன்மவியல் நம்மளுடைய வானவியலை போல தொன்மையானது வேறு எதுவும் கிடையாது, மிகவும் அழகாக அவர்கள் செய்து வைத்திருக்கிறார்கள். இன்னன்னதோட இப்ப கிரகணம் வரும் அப்படிங்கறதெல்லாம் கணிக்கக்கூடிய அளவுக்கு நம்ம நாடு தானே, வேற எந்த நாட்டிலயான்னு இப்படி கிரகணம் வரும் இத்தனை நேரத்துல பிடிச்சு இத்தனை நேரத்துல விடும் எல்லாம் சொல்லியிருக்காங்களா? அந்த நேரத்துல நீ அது நல்லது பண்ணாத இதை பண்ணாத எல்லாம் சொல்லியிருக்காங்களா? நம்ம நாட்டு வழக்கத்தோட நம்ம நாட்டு பண்பாடோட கலந்து இருக்கிறது தான் இந்த அவங்க ஒன்னொன்னுக்கும் பேர் வச்சிருக்காங்கிறது மட்டும் இல்ல, எப்படி வழிபாடு பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நவக்கிரக வழிபாடுன்னு சொல்றோம். குறிப்பாக இந்த ஏழு நாட்களுக்கும் உரிய கிரகங்களை வழிபட்டாலே நம்மளுக்கு என்ன நல்லது நடக்கணுமோ அது நடக்கும் அப்படிங்கிறது தான் அந்த காலத்துல. அதனாலதான் சொல்லி வச்சாங்க இல்லையா? இல்லாட்டா ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழுன்னு பேரு பேரே கொடுக்காம இருந்திருக்கலாமே, கொடுக்காம இல்லையே, ஒன்னொன்னும் காரண காரியத்தோட கொடுத்துருக்குறாங்க.
இப்ப இந்த முகூர்த்தங்கள் சிலது நல்லது சிலது கெடுதல் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது எனக்கு மனப்பாடமா தெரியாது. அதனால நான் அதை வந்து உங்களுக்கு படிச்சு சொல்லிடுறேன். யா- யார் கேட்டாலும் இது மட்டும் சொல்லுங்க. இந்த ஏழு கிரகங்களின் வேகத்தை பொறுத்து ஒவ்வொரு நாளும் அனுப்பிச்சிருக்கிறாங்க. சரி, அப்ப வந்து இந்த கரி நாள் அப்படின்னா என்னங்க? அன்னைக்கு கெடுதலா அப்படிங்கிறாங்க. கரிநாள்னாக்கா அதுக்கு ஒரே கெடுதல்னு அர்த்தம் இல்லை. அதாவது வாங்கின கடனை திருப்பி கொடுக்கலாமா, அறகுறையா செய்யாம வச்சிருக்கிற அந்த காரியங்களை அன்னைக்கு முடிக்கலாமா, தவிர புதிதாக எதையும் இப்ப திருமணம், சீமந்தம் போன்ற நல்ல விஷயங்களை இந்த கரிநாளில் செய்ய வேண்டாம். கரிநாள்ங்கிறதுக்காக ஒண்ணுமே செய்யாம இருக்க முடியுமா? நம்ம சாப்பிடாம இருக்கோமா? வெளியில போகாம இருக்கோமா? அன்னைக்கு என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுங்கிறதையும் சொல்லி வச்சிருக்கிறாங்க. நம்ம அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்ப நான் இந்த முப்பது முகூர்த்தம் சொன்னேன் இல்லையா, இந்த முப்பது முகூர்த்தத்தையும் நான் சொல்றேன். அது நமக்கு அது ரொம்ப பேருக்கு அது புரியாது, இருந்தாலும் தெரிஞ்சுக்கிறதுல தப்பு இல்லை. ருத்ரா இது நல்லது இல்ல, அஹி நல்லது இல்ல, மித்ரா நல்லது, பித்ரா நல்லது இல்ல, வசு நல்லது, வராஹா நல்லது, விஸ்வே தேவா நல்லது, விதி நல்லது, சுதமுகி நல்லது, புருஹூதா நல்லது இல்ல, வாகினி நல்லது இல்ல, நத்தனகரா அதுவும் நல்லது இல்ல, வருணா நல்லது, ஆரியமா நல்லது, பகா நல்லது இல்ல, கிரீஷ் நல்லது இல்ல, அஜபாதா நல்லது இல்ல, அபிர்புத்ஞா நல்லது, புஷ்யா நல்லது, அஸ்வினி நல்லது, யம நல்லதில்ல, அக்னி நல்லதில்ல, பிரம்மா நல்லது, அதிதி நல்லது, ஜீவ அமிர்த மிகவும் நல்லது, விஷ்ணு நல்லது, சமுத்ரா நல்லது. இப்ப நமக்கும் இந்த முகூர்த்தத்துக்கும் என்ன சம்பந்தம்னா, நமக்கு இல்ல, இந்த ஜோதிடர்களுக்கும் நம்ம கணிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு ஓ அந்த நேரத்தில் இந்த முகூர்த்தம் இது வேண்டாமே அப்படின்னு அவங்க ஒதுக்குவாங்க. நம்ம தெரிஞ்சுக்கிறதுல தப்பு இல்லை. இவ்வளவு முப்பது பேர் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுல தப்பு இல்லை. அதுல நமக்கு எது தேவையோ அதை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டா போதும். ஆக இந்த நாட்கள் ஏன் இந்த பேர் வந்தது அப்படிங்கிறதுக்கு இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேனே. இப்ப இது ஏன் மங்கள்ங்கிறது வந்து ஏன் டியூஸ்டே அப்படின்னு வந்ததுன்னு கேட்டாக்கா, இது உலகம் பூரா பரவித்து நம்மளுடைய நாட்டில இருந்து ஆரம்பிச்சு ஒரு ஒரு வாரத்தில் ஏழு நாட்கள்ங்கிறது நிர்ணயிக்கப்பட்ட பொழுது, இது அங்க சுத்தி இங்க சுத்தி இங்க சுத்தி அங்க சுத்தி ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால ஆங்கிலேயர்கள் கையில வந்தது. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, sun never dies in our empire அப்படிம்பாங்களே, எல்லா இடத்துலையும் பிரிட்டிஷ் அரசு கோலோச்ச ஆரம்பித்த பொழுது இதை நாங்கள் உங்களுக்கு கொடுக்கிறோம் வாங்கிக்கோன்னு சொல்லி அவன் சொல்லி கொடுத்ததுதான் அந்த சண்டே, மண்டே, டியூஸ்டே, வென்ஸ்டேன்னுட்டு. அந்த டியூஸ்டேங்கிறது அப்படியே உலகத்துல சுத்தி வரும்போது அது கிரேக்கர்களா, பாபிலோனியர்களா, ரோமானியர்களா அங்கெல்லாம் சுத்தி வரப்போது அவங்களுடைய தெய்வத்தின் பெயர் அது ஏதோ டியூன்னு இருந்திருக்கணும். அந்த டியூஸ்டேங்கிறது தான் இவன் வந்து நம்ம கிட்ட கொடுத்தானே தவிர வெள்ளைக்காரன் எதையும் கண்டுபிடிக்கல. ஆக நம்ம நாடு, நம்ம நாட்டின் தொன்மை, நம் நாட்டு பண்பாடு, நம் நாட்டு கலாச்சாரம் இவைகளை விட உயர்ந்தது வேற எதுவுமே இல்லைங்கிறத அடுத்த தலைமுறைக்கு உங்க குழந்தைக்கு நீங்க சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த பஞ்சாபகேசனுக்கு நன்றி. ஒரு அழகான கிராமம், அங்க குழந்தைங்கள்லாம் விளையாடிட்டு இருக்கிறாங்க. ஒரு சாமியார் அங்க வரார். சாமியார் அங்க வந்து நின்னு பாக்குறார். அந்த கிராமத்துல இந்த குழந்தைகள்லாம் என்ன விளையாடிட்டு இருக்காங்கன்னா, வட்டமா நின்னுக்கிட்டு சங்கிலி புங்கிலி கதவை தர நான் மாட்டேன் வேங்க புலி ஆட்டுக்குட்டிய கண்டேலா கண்டோம், எங்கே வீட்டுக்குள்ளே வரலாமா வரக்கூடாது, வீட்டுக்குள்ள வரலாமா வரக்கூடாதுன்னு ஒரே சத்தம் போட்டு எல்லாம் ஓன்னு கத்துறத பார்த்து சிரிச்சுக்கிட்டே நின்னாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த பசங்கள்லாம் என்ன பண்ணாங்க, ஏ யாரோ வந்திருக்காங்கடா அப்படின்னு சொல்லிட்டு, எப்போதுமே இந்த கிராமத்து பக்கத்துல எல்லாம் யாரான புதுசா ஆள் வந்தா, இப்ப நம்ம எல்லாம் இங்க என்ன பண்றோம், we don't care அப்படின்ட்டு போயிடுறோம்ல. யாருங்க, எந்த வீட்டுக்கு வரணும், எங்க போகணும்னு எல்லாம் கூட்டமா வந்து கேட்பாங்க. அது தப்புன்னு தப்பு இல்லை, அது நல்லதுதான். அதே போல கோடி வீட்டுக்கு யாரோ ஜட்கா வண்டியில வருவாங்க, இந்த வீட்டுல இருந்து எல்லா தலையும் எட்டி பார்த்து யாரோ பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க போ, இவங்களா எல்லாம் கணக்கு போட்டுருவாங்க. அவங்க திருப்பி போற போது எத்தனை பேர் வந்தாங்க, எத்தனை பேர் போனாங்க எல்லாம் சொல்லுவாங்க. இப்ப இந்த குழந்தைங்க வந்து யாருங்க, யாரை பார்க்கணும்னு பொழுது இவர் கேட்டாரு, இங்க ஏதாவது ஒரு மடம் இருக்கா தங்கராப்ல அப்படின்னு. உடனேவே ஒரு பையன் ஓடி போய் அவங்க அம்மா எல்லாரையும் கூட்டின்னு வந்துட்டான். அப்ப அந்த அம்மா சொன்னாங்க, ஆமா சுவாமி, இங்க கோவிலுக்கு பக்கத்துல ஒரு ஒரு மடம் இருக்கு, நீங்க அங்க தங்கிக்கலாம் அப்படின்னு பொழுது அவங்க அழைச்சின்னு போறாங்க. அவங்க அழைச்சின்னு போகும்போது இந்த சாமியும் போறாரு கூட. போயிட்டு அந்த வீட்டு அந்த மடத்து வாசல்ல கொஞ்ச நேரம் நிக்கிறாரு. நின்னுட்டு, நீங்க இங்க இருக்கலாங்க, சாப்பாடெல்லாம் நாங்க கொண்டாந்து கொடுத்துடுறோம் அப்படிங்கிறாங்க. இங்க நான் பத்து நாள் இருக்கலாம்னு இருக்கேம்மா, ஒரு காரியம் பண்றீங்களா சாமி, இந்த பசங்களுக்கெல்லாம் லீவு தான், எப்ப பாரு வெயில்ல விளையாடிட்டு இருக்குதுங்க, நீங்க நல்ல கதையெல்லாம் சொல்லுங்களேன் இந்த பிள்ளைங்களுக்கு அப்படின்னு உடனே, ஆஹா எனக்கு பிடிக்குமே, இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் கதை சொல்ல ரொம்ப பிடிக்குமே, அப்படின்னுட்டு தினமும் இந்த குழந்தைங்கள்லாம் வரும். வரும்பொழுது எல்லாருக்கும் அந்த பேரிச்சம்பழம்லாம் வாங்கி வச்சிருப்பாரு. எல்லா குழந்தைகளுக்கும் பேரிச்சம்பழம் கொடுப்பாரு. பிரகலாதன் கதை, துருவன் கதை, கஜேந்திர மோக்ஷம், இப்படி எந்த வகையிலெல்லாம் இறைவனை யார் யார் அடைந்தார்கள் அப்படிங்கிற, அதாவது இறை நம்பிக்கை வேணுங்கிறாப்புல ஒரு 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 நாளைக்கு கதை சொல்வாரு, பாட்டு சொல்லி தருவாரு, பஜனை பாட சொல்லி தருவாரு. ஒரு நாளைக்கு அவருக்கு என்ன தோணித்தான், ஒரு விஷயத்த சொன்னா நீங்க அதை வியாசம் எழுதுறீங்களா? வியாசம் அப்படின்னா ஒரு கட்டுரை எழுதணும். ஆஹ் எழுதுறோம், எல்லாரும் பேப்பர் பென்சில் எல்லாம் வச்சுக்கிட்டு எழுதணும். என்ன தலைப்பு அப்படின்னு இந்த பசங்கள்லாம் கேக்குறாங்க. அவர்ல தலைப்பு என்ன தலைப்பு? அம்மாவின் புடவை தலைப்பு அப்படின்ட்டார். உடனே இந்த பசங்கள்லாம் எழுத ஆரம்பிச்சுட்டாங்க, அம்மாவின் புடவை தலைப்பு. என்னெல்லாம் எழுதினாங்கிறது அவன் அவன் எழுதிட்டு ஒரு பையன் சுட்டி பைய கொண்டு வந்து அவர்கிட்ட முதல்ல கொடுத்தான். கொடுத்த உடனே அவர் படிக்கிறாரு. என்ன படிக்கிறாரு? கண்களில் தூசி விழுந்தால் என்னுடைய அம்மா அந்த முந்தானையை வாயில் வைத்து ஊதி சூடாக கண்ணு மீது வைப்பார்கள், எனக்கு சரியாக போய்விடும். சரி, அடுப்பிலிருந்து பாத்திரங்களை எடுப்பார்கள், சுட சுட இந்த முந்தானையால் எடுப்பார்கள். அவர் ஒன்னொன்னா படிக்கிறாரு. அந்த பையன் இன்னும் எழுதியிருக்கான், எங்க வீட்டுக்கு யாரான்னு வந்தாங்கன்னா எங்க அம்மா அந்த புடவை தலைப்பால் தன்னை போர்த்தி கொள்வார்கள், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் புதிதாக யாரான் வீட்டுக்கு வந்தால் அம்மாவின் புடவை தலைப்பில் ஒளிந்து கொண்டு நான் எட்டி பார்ப்பேன். அப்புறம் காதில் அழுக்கு எடுத்து விடுவார்கள். ஆஹ் மழையில் நனைந்து விட்டு வந்தால் என் தலையை துவட்டி முகத்தை துடைத்து விடுவார்கள். நான் சாப்பிட்ட பிறகு கையை கழுவின பிறகு அந்த புடவை தலைப்பால் என் வாயை துடைப்பார்கள். ஆஹ் நான் அழுதால் அதை துடைப்பதற்கும் அதுதான். கோவிலுக்கு போய் பிரசாதம் வாங்கி கொண்டு வந்தாலும் அந்த தலைப்பில் தான். லேசாக மழை தூர ஆரம்பித்தால் தன்னுடைய புடவை தலைப்பால் என்னுடைய தலையை மூடுவாள், என்னை அணைத்து பிடித்து கொள்ளுவாள். அம்மாவுடன் கோயிலுக்கு போகும் பொழுது அம்மாவுடைய புடவை தலைப்பை நான் என்னுடைய விரலில் கட்டி கொள்ளுவேன். அப்பொழுதுதான் அம்மாதான் என்னுடைய பிரபஞ்சம். அவன் எழுதியிருக்கான் பாருங்க, பிரபஞ்சம். இந்த கையை விட்டு அம்மா புடவை போயிடக்கூடாதுன்னு நான் எப்போதும் அப்படியே பிடிச்சிட்டு வருவேன் அப்படின்னு அம்மாவை பத்தி தலைப்பு தலைப்பு இந்த ஒன்னொன்னு அம்மாவுடைய புடவை தலைப்பு பத்தி. அப்புறம் ஒன்னும் வேடிக்கையா இருக்கு, அவர் சிரிக்கிறாரு. அம்மா பக்கத்து வீட்டு பெண்ணுக்கு ஆஹ் சமையல் செய்ய சொல்லி கொடுத்தார். ஆஹ் அப்பொழுது சொன்னார்கள், கத்திரிக்காயை நறுக்கும் பொழுது பாவாடையை எடுத்து விட்டு நறுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அப்படி என்றால் பாவாடையை கழட்டி வச்சுட்டு ஒரு துண்டை கட்டிக்கலாமா என்று அவள் கேட்டாள். மக்கு மக்கு என்றேன் நான். அப்பொழுது அம்மா அந்த புடவை தலைப்பால் தன் வாயை மூடிக்கொண்டு சிரித்தாள். அது என்னால் மறக்கவே முடியாது. அட, இந்த இந்த பையனுடைய கற்பனையா என்னன்னு தெரியல, இவ்வளவா விஷயம்னு அவர் பார்த்து ரொம்ப ரசிக்கிறாரு. அப்புறம் என்ன சொல்றாரு, உம் அதுல வந்து ஏதான சாமான் காணா போச்சுன்னா அம்மா சொல்லுவாங்க, புடவை தலைப்புல ஒரு முடிஞ்சு போட்டு வச்சுக்கோ, அது அப்புறம் கிடைச்சுடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நிஜமா பொய்யான்னு எனக்கு தெரியாது, ஆனா அம்மா முடிச்சு போடுவாங்க. சில சமயம் அந்த அம்மா முடிச்சு போட்டதுல இருந்து காசு இருக்கும். எப்ப காசு கேட்டாலும் அது பேங்க் மாதிரி எனக்கு அதுல இருந்து காசு கொடுப்பாங்க. அம்மாவுடைய புடவை தலைப்புலதான் கொல்ல பக்கத்துல இருக்கிற பவழமல்லி பூவெல்லாம் எடுத்து மடியில போட்டுட்டு வருவாங்க. இல்ல பழங்கள், எலுமிச்சம்பழம், ஏதாவது பழங்கள் பறித்தால் கூட அந்த புடவை தலைப்பில் நிறைய எடுத்து கொண்டு வருவார்கள். சில சமயம் மார்க்கெட் அந்த இதுக்கு சந்தைக்கு போய்விட்டு வரும் பொழுது புடவை தலைப்பில் அவரைக்காய், அஹ் பாவக்காய் எல்லாத்தையும் வாங்கி கொண்டு வருவார்கள். ஆக மொத்தம் அம்மாவுடைய தலைப்பு தான் உலகத்திலேயே சிறந்தது என்று நான் நினைக்கிறேன் அப்படின்னு அந்த பையன் எழுதியிருந்தான். இவர் எல்லாத்தையும் படிச்சுக்கிட்டே வந்தவர் அவர் அவரை பாக்குறார், திடீர்னு அவர் அழுகுறாரு. இந்த பையன் கேக்குறான், சாமி ஏன் சாமி நீங்க அழுவுறீங்கன்னா, இல்ல நீ இவ்வளவு கவனிச்சிருக்க, ஆஹ் இன்னும் ஒண்ணு கூட மறந்துட்டேன், சில சமயம் சளி இருந்துச்சுன்னா கூட அம்மா மூக்க கூட அதுலயே சிந்தி விட்டுடுவாங்க, அவங்க தலைப்பு தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு. அதாவது வெள்ளந்தியா பேசுறான்னு சொல்லுவாங்க தெரியுமா, மனசுல ஒண்ணும் இல்லாம அந்த குழந்தை சொல்லும் போது இவர் அழற அழுதுட்டு, எப்பா உங்க அம்மா புடவையில உனக்கு இவ்வளவு ஆசையா? ஆமா சாமி, அது வீட்டுல யாரு இருந்தாலும் சரி யாரு இல்லாட்டாலும் சரி, எனக்கு எங்க அம்மா வேணும், எங்க அம்மாவுடைய புடவை தலைப்பும் வேணும். இப்ப இப்ப இந்த நடைமுறைக்கு நம்ம சொன்னோம்னாக்கா, ஆனா ஒருத்தனுக்கு ஒரு புடவை தலைப்பு பிடிக்கிறது. முதல்ல அம்மாவுடைய புடவை தலைப்பு பிடிக்கும், பிறகு மனைவியின் புடவை தலைப்பு, பரவாயில்லை. ஆனா இப்ப இருக்கிற பெண்கள் யாரும் புடவை அதிகமாக கட்டாததால் இந்த பாக்கியத்தை இந்த அடுத்த தலைமுறைக்கு தெரியுமா அப்படிங்கறதான் என்னோட கேள்வி. இவர் என்ன சொன்னார், எல்லா குழந்தைகளோட அப்பா அம்மா எல்லாரையும் கூப்பிட்டு, நான் பத்து நாளா அந்த ஊர்ல இருக்கேன், நீங்க எல்லாரும் எனக்கு சாப்பாடெல்லாம் போட்டீங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்தது, என்னோட நினைவலைகள் ரொம்ப ஆனந்தமா இருந்தது, இந்த குழந்தைகளோட இருந்தது, இந்த வீட்டுல இருந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த மடத்துல அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஒரு அம்மா சொல்றாங்க, சாமி இந்த ஊர்ல முத்துமாரியம்மன் கோவில் இருக்கு, உங்க மடத்துக்கு பக்கத்துலயே, அங்க போயிட்டு அப்புறமா நீங்க ஊருக்கு போங்க, அப்புறம் நீங்க திருப்பி வாங்க அடுத்த முறை அப்படிங்கிறாங்க. இவர் அந்த கோயிலுக்கு போறார், குழந்தைங்கள் எல்லாரும் போறாங்க, அம்மாமார்களும் போறாங்க. ஏன்னா மனசு ஆகல, அவர் நல்லா கதையெல்லாம் சொன்னாரேன்னுட்டு. அங்க போனா ஒரு வயசான ஒரு பூஜாரி, அவர் என்ன பண்றார், தட்டுல கற்பூரம் காட்டி, அம்மா அம்மா முத்துமாரியம்மா நல்லா மழை பெய்யணும், மக்கள்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த தட்டை கொண்டு இவர்கிட்ட நீட்டும் போது இவர் எடுத்து கண்ணுல ஒத்திக்கும் போது, ஏய் நீ முத்துதானேடா அப்படின்னு கேட்டுட்டார். அந்த பூசாரி இவரை பார்த்து நீ முத்துதானேடான்னு கேட்ட உடனே அவர் ஆமான்னு. ஏ, உங்க அம்மா கடைசி வரைக்கும் முத்து திரும்பி வருவான் திரும்பி வருவான் திரும்பி வருவான்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்கடா. அப்ப நாங்கெல்லாம் யாரும் இல்லாட்டி அவன் சாமியாரா வந்தாலாச்சும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த வீட்டை மடமாக்கினாடா உங்க அம்மா அப்படின்னு அவர் சொன்னதும் திருப்பி அழுதாராம். எப்பேற்பட்ட சாமியாரா இருந்தாலும் அம்மாவுடைய புடவை தலைப்புங்கிற நினைவு அது ஒரு தனி சிறப்பு. இல்லாட்டா ஆதிசங்கரர் எங்கேயோ இருந்தவர் அம்மாவுடைய அந்திம காலத்துக்கு வரலையா? சோ அம்மா பிள்ளை அந்த பந்தம் ரொம்ப ஒரு அழகானது. அது அடுத்த தலைமுறைக்கு அந்த புடவை தலைப்பை பிடிச்சுக்கிற சுகத்தையான உங்களுடைய குழந்தைக்கு நீங்க எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஆங்கிலத்துல சொல்வாங்க பொக்கேஸ் அண்ட் பிரிக் பேட்ஸ் அப்படின்னா பாராட்டுகளும் உண்டு, ரெண்டு திட்டுகளும் உண்டு வாழ்க்கையில, இல்லையா? இப்போ அந்த பாராட்டும் நிறைய பேர் பாராட்டி எழுதுறாங்க, நீங்க அதை சொன்னீங்க நல்லா இருந்துச்சு, எங்கெல்லாமோ தேடி எடுத்து சொல்றீங்க ரொம்ப நல்லா இருக்கு, நாங்க எல்லாரும் பாக்குறோம் அப்படிங்கிறாங்க. அது சந்தோஷமா இருக்கு. அதே நேரத்துல உங்களுக்கு தேவையா நீங்க இந்த கதையெல்லாம் சொல்லணுமா அப்படின்னு தைரியமா சொல்றவங்களும் இருக்கிறாங்க. அதையும் நாங்க படிக்கிறோம்ல. இப்படியெல்லாம் சில சமயம் திட்டு எழுதினாக்கா, அப்பா வேற வேலையே இல்லப்பா, இந்த இமெயில்லாம் வேண்டாம்ப்பா அப்படின்னு நினைக்க நினைக்கலையே, அவங்க சொல்றதுல ஏதோ உண்மை இருக்கும்னுட்டு. ஆனா என்னுடைய மனசாட்சி என்ன தெரியுமா சொல்லுது, இந்த விக்ரம் வேதாள் கதையில கூட நிறைய மூளைக்கு வேலை இருந்தது. இதுவா அதுவா அதுவா அப்படின்னு கேட்கிற பொழுது நம்ம மூளைக்கு வேலை கொடுத்தோம்ல, அதனால நான் அது வந்து தப்பு இல்லைன்னு எனக்கு தோணுச்சு. சரி, இனிமே இதை பத்தி நம்ம ஆர்கியூ பண்ணி பிரயோஜனம் இல்லை, அதுக்காக நான் கதை சொல்லாம இருக்க மாட்டேன். விக்ரம் வேதாள் கதை ஏதாவது நல்ல கதை கிடைச்சா சொல்லத்தான் சொல்லுவேன். நீங்க எல்லாத்தையும் ஏத்துக்கணும். பிரிக் பேட்டும் எனக்கு ஒண்ணுதான், பொக்கேஸும் ஒண்ணுதான். எல்லாத்துக்கும் நன்றி.